போதலா என் அருகில் நவரே உங்கள் கரங்களினாலே என் கண்ணிட்டுவரே நான் அழுத போதலா அவருகில் வந்தவர்களே உங்கள் கரங்களினாலே என் கண்ணிட்டு வருவா நான் அழுத போதலா என் அருகில் வந்து கரங்களினாலே என் கண்ணிட்டு ஆவிடி செல்லறான். வேலை ஏழை கூப்பிட்டான். அதர் கேட்டான். எல்லா இடு கங்களியையும் நீங்களாக்கி விடுவித்தான். இங்க நீ கூப்பிட போறீங்க. பக்கத்துல ஒருத்தர் வந்து நின்னு, ਉਹ சத்தத கேட்டு, உடனே கயரங்கி உன் காந்திர தெடக போகறான். ஆமா. ஓ GLORY கூட. கூட. வருஷம் சந்தோஷமா